சகோதரிகள்லாம் ஒவ்வொருத்தராக இப்போ தான் கிளம்பிடுவோம்க்கா, ரேட் ஆகுது, நீ முதல்ல எந்திரி, அப்படியே நான் பின்னாடி வாரேன் அப்படின்ட்டு யார் முதல்ல எந்திரிப்பான்னு இப்போ போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் நீங்கள்லாம் எந்திரிச்சு போகிறவங்கெல்லாம் தயவுசெய்து ஒரு 5 நிமிடங்கள் அமர்ந்து இந்த வெற்றிகரமான கூட்டத்தை மீண்டும் வெற்றி பெற செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உண்மையிலே இது ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே தொடங்கியிருக்க வேண்டிய கூட்டம். தாமதமாக தொடங்கினதுக்கு என்னுடைய தாய்மார்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு எல்லாரும் தான் காரணம். நான் வர்றப்பே ஒரு அம்மா சொல்லுச்சு, இவன் டிவியிலே 1.5 மணி நேரம் பேசுவானே, இந்த ஆள் எப்படி பேசி முடிக்கிறது, இந்த பணியில் நம்மெல்லாம் என்னைக்கு இந்த வண்டி வீட்டுக்கு போகிறதான், நான் ஏற்கனவே நாடகத்தை பாக்கி வச்சுட்டு வந்திருக்கேன், இந்த ஆள் வேற வள வள ரொம்ப நேரம் பேசுவார் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுடைய பொறுமையை சோதிக்கின்ற பேச்சு இது அல்ல. இன்னொரு அம்மா சொல்லுச்சு, இவன் டிவியில் கிழமை மாதிரி இருக்கான், நேரில் துண்டு போட்டு அழகாக இருக்கானேன்னு. டிவியில் கிழமை மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் பவுடரை போட்டு லைட்டை போட்டு உட்கார வச்சுருப்பாங்க. சினிமா எப்பயுமே டுபாக்கூர் தான். நேரில் மக்களை சந்திக்கும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தான் இந்த மேடையில் நேரில் நிற்கும் போது உங்கள் முன்னாடி நான் அழகாக இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். தேர்தல் பிரச்சாரத்தில் தான் இந்த துண்டு போட்டு நாங்கள் பேசுவோம். ஆனால் குன்னம் தொகுதியில் வெற்றி தேர்தல் பிரச்சாரம் இங்கேயே தொடங்கி விட்டதுங்கிறதுனால தான் நான் மாவட்ட கழக செயலாளர்கிட்ட இந்த துண்டை வாங்கி எனக்கு போட்டு விடுங்கன்னு திமுக துண்டை போட்டுட்டு நான் மேடையில் பேசுகிறேன். அற்புதமான கூட்டம், ரொம்ப சந்தோஷம். ஒரு காலத்தில் எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா பாட்டியோட ஃபோட்டோ வீட்டில் இருக்கான். எங்கள் தாத்தா சென்டர் பண்ணி நடுவில் அப்படியே மீசையை தூக்கி போட்டு உட்காந்துருப்பார். எங்கள் பாட்டி 3 அடி தள்ளி இப்படியே நின்றுக்கிட்டு இருக்கான். அதுக்கு சேருக்கு பக்கத்தில் கூட நிற்கிறதுக்கு உரிமை இல்லை. ஆனால் 5 அடி தள்ளிக்கிட்டு நின்றுட்டு இருக்கேன் எங்கள் பாட்டி. ஆனால் 2 பேருக்கும் 16 பிள்ளைங்க. சேரில் உட்கார்றதுக்கு இடம் கொடுக்கல தாத்தா. 5 அடி தள்ளி கிளவியை நிப்பாட்டி விட்டு 16 பிள்ளை பெற்றிருக்கார். நான் எங்கள் பாட்டியை தாத்தாவை கேட்டேன், எப்படி தாத்தா? எல்லாம் ஆண்டவன் கொடுத்தது தான் அப்படின்னாரு. புள்ள பூரா ஆண்டவன் கொடுத்தது தான். நான் உண்மையிலே நம்பிட்டேன். சின்ன பிள்ளையில கோயிலில் போய் ஒவ்வொரு பிள்ளையாக வாங்கிட்டு வந்திருக்காரு போல இருக்குன்ட்டு. இப்போ நினைக்கிறேன் கிழமை எவ்வளோ பவர்ஃபுல்லான தாத்தாவாக இருந்திருக்காருன்னு. அன்னைக்கெல்லாம் வேற வேலை இல்லை, வேற பொழுதுபோக்கு இல்லை. அதனால பாட்டியை உட்கார வச்சுருப்பாரு. சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டார். எங்கள் பெரியப்பா பிறந்தார். இங்கே தான் உட்காந்துருக்கியான்னு கேட்டார். எங்கள் அத்தை பிறந்துச்சு. விளக்கு அணைஞ்சிச்சு, எங்கள் அப்பா பிறந்தார். இப்படித்தான் 16 பிள்ளைய. அன்னைக்கு ஒரு பாட்டிக்கு சேருக்கு பக்கத்தில் நிற்கிறதுக்கு உரிமை இல்லை. எங்கள் அப்பா ஃபோட்டோ எடுத்திருந்தார். எங்கள் அம்மா சேர் கைப்பிடி மேலே உட்காந்துருந்தாங்க.
ஆனால் இன்னைக்கு என் தம்பிலாம் மடியில் உட்கார வச்சு ஃபோட்டோ எடுக்கிறான். ஆனால் இன்னைக்கு இந்த கூட்டத்தை நான் பார்க்குறேன், ஆண்களுக்கு சமமாக என் சகோதரிகளும் நாற்காலியில் அமர வைத்து அவர்களுக்கு பொருளாதார அந்தஸ்தையும் சுதந்திரத்தையும் வழங்கிய ஆட்சி நம் திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு பிறக்கிறதுக்கு உரிமை இருக்கா? ஆம்பளை பிள்ளைய பிறந்தா லட்டு வாங்கி கொடுக்குறான், பிரியாணி வாங்கி கொடுக்குறான். பொம்பளை பிள்ளை பிறந்தா அந்த பெத்த அப்பன் பொம்பளை புள்ள பொம்பளை பிள்ளை பெத்துட்டா அப்படின்னு பெத்தவளையும் திட்டுறான். பெத்தவளை திட்டினா கூட பரவாயில்ல, அந்த பிரசவம் பார்த்த டாக்டரை திட்டுறான். உன்னையாலதான் எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு அப்படிங்கிறான். டாக்டர் ஏன்டா நீ பெத்து போட்டுவிட்டு என் மேலே கையை காட்டுற, உன் குடும்பத்தை சந்தேகப்படுவாங்கடா அப்படிங்கிறாரு டாக்டரு. அப்பையும் சொல்கிறான், இந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்தாலே பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும், தெரியாமல் கொண்டு வந்து சேர்த்துட்டேன். பொம்பளை பிள்ளை பிறந்ததுக்கு டாக்டரும் ஆஸ்பத்திரிமா காரணம், நம்ம உடம்புல இருக்கிற அறிவியல் தான் காரணம். ஆனால் இன்னைக்கு ஒரு வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா என் வீட்டுக்கு மகாலட்சுமி பிறந்துருச்சுன்னு வீட்டில் பெண் குழந்தையை முத்தமிடுவதற்கு காரணம் அந்த பெண் குழந்தையினுடைய ஆரம்ப கட்டத்திலிருந்து அவள் கல்லூரியில் படித்து வேலை வாங்கி தனது அப்பாவுக்கு சம்பளம் கொடுக்கின்ற காட்சி வரை இன்று பெண்களின் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரே தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின். பெண்களுக்கு எது ரொம்ப சந்தோஷம்? உட்கார்ந்துருக்கிறீங்க நீங்கள்லாம், எப்போ நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க? அழகா இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க எந்த பொண்ணாக இருந்தாலும். எப்படிப்பா அவ்வளவு அழகா இருக்க, இந்த சீலை உனக்கு எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னா அன்னைக்கு நாள் முழுதும் தூங்கவே மாட்டாங்க. அதனால தான் சினிமா பாட்டுலாம் பாருங்க, பெண்களுடைய அழகை பற்றி நிறைய பாட்டு இருக்கும். செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென்ன சிரிக்கும் மலர் கொடியால், டிஆர் மகாலிங்கம். எம்ஜிஆர் பாட்டை எடுத்துக்கங்க. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா. சிவாஜி கணேசன். என் இரண்டு 16 வயது அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. இன்னைக்கு வரைக்கும் பாடுறாங்க. இப்போ ஒருத்தன் பாடுறான், ஒரு பொண்ணை வர்ணிச்சு, நீ இருக்கிறது ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறது தவளை கட்டாயா, மஜாவா இனிக்கிறிய பஞ்சு முட்டாயா, ஆமா பஞ்சு முட்டாயா. ஒரு அம்மா கூடயே பாடுது, ஒரு வயசான அம்மா.
தோஜாவா படுத்துக்கிறேன் ஓமடியில சாஞ்சு, தாஜாவா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி, நான் காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி. ஒரு பொண்ணை வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி, ஓலை கொட்டாயா தவளை கட்டாயான்னு வர்ணிக்கும் போது அந்த பொம்பளை பிள்ளை அவ்வளவு சந்தோஷப்படுது. ஒரு பெண் அழகு அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இன்னொன்று எது ரொம்ப மகிழ்ச்சியை தரும்? நிறைய நகை போட்டிருந்தா எங்கள் மாமி வாங்கி கொடுத்தது 5 பவன், நான் வயசுக்கு வந்தப்போ போட்டாரு, அந்த நகையை போட்டுக்கிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. நீங்கள்லாம் உங்களுக்கு போட்டிருக்க நகை உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கலாம், ஆனால் அதுவே உங்களுக்கு பகையாக மாறும். ஒரு பஸ்ஸில் 5 பவுன் தங்க நகை போட்டிருக்க ஒரு அம்மா பஸ்ஸில் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு அம்மா கவரிங் நகை போட்டிருக்கு. அந்த கவரிங் நகை போட்டிருக்க அம்மா தைரியமாக உட்காந்துருக்கான். ஏன்னா அத்தான் மொத்தமே 30 ரூபா தான், இந்த நெக்லஸ் 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், அத்துட்டு போனால் போயிட்டு போகிறான்ட்டு. ஆனால் தங்க நகை போட்டிருக்க அம்மா பயந்து பயந்து அந்த சேலையை போத்தி போத்திக்கிட்டு உட்காந்து பக்கத்தில் உட்காந்துருக்கவங்களையெல்லாம் திருடை மாதிரியே பார்க்கும். அத்துருவான் போல இருக்கேன், இவன் பார்க்குற பார்வையே சரியில்லை. நான் வந்து ஸ்டாண்டிங்கில் நின்று அந்த அம்மாவை பார்க்குறேன், லியோனி இந்த பார்வை பார்க்குறேன், இவனும் அக்க ஆரம்பிச்சிட்டானோ அப்படின்னு என்னையவே சந்தேகப்படுவாங்க. அவங்க போட்டிருக்கிற நகை அவர்களுக்கு கூட பகையாக மாறும். ஆனால் ஒரு பொண்ணுக்கு ஏதோ கொலுசெல்லாம் போட்டால் அது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கொலுசு எதுக்கு கண்டுபிடிச்சான் தெரியுமா நம்ம ஆம்பளைய பெண்களுக்கு? அவங்க எங்கே போகிறாங்க வர்றாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் கொலுசு. சலக்கு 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 அப்படின்னு வர்றப்ப அவங்க அம்மாட்ட பேசிக்கிட்டு இருப்பேன், இந்தா வர்றா அப்புறம் பேசிக்கிறலாம் நம்ம அப்படின்னு அவங்க அம்மாட்ட பேசிக்கிறப்ப தன் மனைவி வந்துருவா, அந்த கொலுசு சத்தத்தை வச்சு மனைவி அடையாளம் காணலாம்னு. ஒரு பெண்ணுக்கு அழகு அவளுடைய அழகாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம். அதைவிட பேரழகு ஒரு பெண்ணுக்கு எது என்றால் அவளுக்கு கொடுக்கப்படும் கல்வி என்று இன்னைக்கு காலையில் என் தலைவர் அந்த WCC காலேஜில் பேசினார். ஒரு பெண்ணுக்கு நிரந்தர அழகு எது என்றால் அவளுக்கு கொடுக்கப்படும் படிப்பும் அறிவும் தான். அறிவுதான் ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய அழகை தரும் அப்படின்னு அன்னைக்கு பேசினார். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு தலைவர். இன்னைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா வேதனைப்படுறேன். ஒரு கல்யாண வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைய பெற்ற அப்பா கும்முன்னு உட்காந்துருப்பேன். மாப்பிள்ளைய பெற்ற அப்பா சாப்பிடுங்க வாங்க, எல்லாம் சாப்பிடுங்க, சாப்பிட்டு போங்க. ஏன்னா அவனுக்கும் செலவுக்கும் சம்பந்தமே இல்லை மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு. பொண்ணோட அப்பா பாருங்க, இந்த அல்லையில் ஒரு பையை வச்சுக்கிட்டு இப்படி சாப்பிட்றாங்களே, இது வரைக்கும் 2.5 லட்சத்துக்கு தின்றுருக்காங்க. இன்னும் வேற கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. மொய்யே ஒரு லட்சம் தான் வந்திருக்கு. மீதி 2.5 லட்சம் நான் கடன்லடா கட்டணும்னு ஒரு பொண்ணை பெத்த அப்பா கண்ணாமொழி பிதுங்கி அந்த கல்யாண வீடுகளில் அலையிறத பார்த்துருக்கோம். இன்னைக்கு ஒரு பொண்ணை பெத்த அப்பா நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடந்தது. ரம்யாங்கிற பொண்ணு புதுமை பெண் திட்டத்திலே கல்லூரியில் சேர்ந்து படித்து நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் கம்ப்யூட்டர் இன்ஜினியராக மாறி அது வந்து வெற்றி நிச்சயம்ங்கிற திட்டத்தின் மூலம் வேலை கிடைச்சு அந்த சம்பளத்தை வாங்கி எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் மேடைக்கு வர சொல்லி என் கையால் எங்கள் அப்பாவுக்கு அந்த சம்பளத்தை கொடுக்கிறேன்னு சொல்லி அந்த ரம்யாங்கிற பொண்ணு கொடுக்கும்போது எங்களுடைய தலைவர் ஸ்டாலின் கண்ணீர் வடித்த அந்த காட்சியை பார்த்தார். ஒரு பெண்ணோட சம்பளத்தை, மகளோட சம்பளத்தை ஒரு அப்பா வாங்கும்போது இருக்கிற சந்தோஷம் உலகத்தில் அதை விட வேறு மிகப்பெரிய சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. இப்படி பெண்களை படிக்க வைத்து அழகு பார்த்த தலைவர் நம் தளபதி மு.க. ஸ்டாலின் என்ற தலைவர். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஐயோ ஐயோ ஊர் ஊரா போய் லேகியம் வித்துக்கிட்டு இருக்கார். ஒரு பச்சை கலர் பஸ் எடுத்துக்கிட்டு நாகமலை தோகமலை நடுவருக்கு வீரமலை சுற்றி படர்ந்த மலை சூதாடு வையமலை சித்திமலை சிவன்மலை கொல்லிமலை கொடகுமலை அந்த 10 மேலே மலையிலையும் கண்டுபிடிக்க முடியாத லேகியம். காலையில் சில பேர் வாளியில் தண்ணி எடுத்துக்கிட்டு சென்டர் பண்ணி உட்காருவான், முக்குவான், முனகுவான், திக்குவான், திணறுவான், மேட்ரு கீழே இறங்காமல் கஷ்டப்படுவான். நம்ம லேகியத்தை வாங்கி 3 உருண்டை சாப்பிட்டீங்கன்னா காலையில் உட்கார்றதுக்கு முன்னாடியே நாட்டுக்கோட்டை செட்டியார் காசை கொட்டின மாதிரி சும்மா கல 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 கலன்னு போகணும்னு கருப்பட்டி தண்ணியை விற்றுக்கிட்டு போவான் பாருங்க. அந்த லேகிய வியாபாரி மாதிரி இன்னைக்கு போலி வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு போலி நாடகத்தை பாஜக கூட்டணியோடு சேர்ந்து கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார். அந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய போலி முகத்திரையை கிழித்து நாளை ஆட்சி செய்து நாளை ஆட்சியில் அமரப்போவது தளபதி மு.க. ஸ்டாலின். திமுக 7வது முறையாக ஆட்சி பொறுப்பேற்பது உறுதி. 2வது முறையாக எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலின் மிக முதல்வராக பொறுப்பேற்பார் என்பது இந்த நேரத்தில் எழுதி வைக்கப்பட்ட உண்மை. குழந்தையிலிருந்து முதியோர்கள் வரை அவர் வழங்கி இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்கள். எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு மிகப்பெரிய போலி வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கார். நாங்க ஆட்சிக்கு வந்தா மகளிர் உரிமை தொகை 2000 ரூபா கொடுப்போங்கிறார். 4 ஆண்டுகள் ஏயா 500 ரூபா கூட கொடுக்கல. மகளிர் உரிமை தொகை ஒரு 100 ரூபாயாவது உங்களால் குடிக்க முடிந்ததா? என் தலைவர் 1000 ரூபா கொடுத்தோன்னே ஏலம் கேட்கிற மாதிரி 2000 ரூபாய் என்று அறிவிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அதிமுக கொடுத்த வாக்குறுதிகள் என்ன?
ஒவ்வொரு வீட்டுக்கும் செல்போன் வழங்கப்படும் என்று 2016இல் வாக்குறுதி கொடுத்தார்கள். யார் வீட்டுக்காவது செல்போன் ஒன்றாவது வாங்கி கொடுத்தாங்களா? ஒவ்வொரு வீட்டுக்கும் 20 லிட்டர் குடிநீர் இலவசமாக வழங்கப்படும் என்று சொன்னார்கள். 1 லிட்டர் தண்ணியாவது எந்த வீட்டுக்காவது வந்துச்சா? அனைத்து வேலை பார்க்கும் பெண்களுக்கும் ஸ்கூட்டிகள் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். யாருக்காவது அந்த ஸ்கூட்டி வழங்கப்பட்டதா? அனைத்து பெண்களுக்கும் தாலிக்கு தங்கம் என்று அறிவித்தார்கள். 2018இலேயே அந்த திட்டத்தை நிறுத்தி வைத்துவிட்டு 2020 கடைசி மாதங்களில் கல்யாணம் முடிச்சு புள்ள பெத்தவனுக்கெல்லாம் தங்கம் கொடுத்து அந்த தாலிக்கே பிரயோஜனம் இல்லாமல் அதை செய்தார்கள். ஆனால் சொன்னதை செய்வதும் செய்வதை சொல்வதும் தான் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பாணி. அதனால் அவர் கொடுக்கக்கூடிய அந்த தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் அறிக்கை என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கதாநாயகன். இன்னைக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி இருக்காரு, அவர் மாதிரி ஒரு நடிகரை நீங்க பார்க்கவே முடியாது. மேடையில் பார்த்தா திருக்குறள் பேசுவார், தமிழ் மேல ரொம்ப பற்று உள்ள மாதிரி. அக்ரா முதலா எழுத்தெல்லாம் அது பகவான் முதிற்றே உழுகு. திருவள்ளுவர் அழுகுறாரு, உங்களை யார் யா இதை சொல்ல சொன்னது? அவர் எந்த இடத்துக்கு போவாரோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நாடகம் போடுவார். அகர முதல எழுத்தெல்லாம் திருக்குறள் சொல்றாரு. ஆனால் இதுவரை தமிழுக்கு வளர்ச்சி நிதியாக எந்த நிதியும் கொடுக்கவில்லை. 25,000 கோடி சமஸ்கிருதம் என்ற அழிந்த மொழிக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறார். வளரும் மொழியான, வாழும் மொழியான பழமையான நம் தாய்மொழிக்கு நிதி ஒதுக்காமல் ஒன்றிய பிரதமர் அக்ரா முதலா எழுத்தெல்லாம். இன்னொரு ஊர்ல போய் புழுதண்டு பல்பார் பல்பார் மற்றவர் தொழுதண்டு பெண் செல்வார். உழவர்களை பத்தி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர் தொழுதுண்டு பின் செல்வார்னு விவசாயிகளுக்கான திருக்குறளை சொல்றாரு. ஆனால் விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கும் ஒப்பந்தத்தை அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்து விவசாயிகளை கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு அடகு வைத்த நரேந்திர மோடியோட கூட்டணி வச்சுக்கிட்டு பச்சை துண்டு போட்டுக்கொண்டு பச்சை பொய்யை வழங்கி கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. என் தலைவர் வைத்த பெயர் பச்சை பொய் பழனிசாமி, பாதந்தாங்கி பழனிசாமின்னு அவருக்கு பெயர் வைத்திருக்கிறார். இப்படி பாஜகவுடன் அடிமை கூட்டணி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி சேர்ந்திருக்கவங்கெல்லாம் யார் யார் பார்த்தீங்களா? NDA, national democratic alliance அப்படின்னு அவங்க பேர் வச்சிருக்காங்க. நான் வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா? நேஷனல் டிசீவர்ஸ் அலையன்ஸ், தேசிய துரோகிகளின் கூட்டணி. காரணம் அவங்க கூட இருக்காது அம்புட்டும் துரோகம் பண்ண ஆளுங்க தான். மோடி அன்னைக்கு மதுராந்தகத்துக்கு வந்தப்போ முதல்ல கும்பிடு போட்டவர் யாரு? எடப்பாடி பழனிசாமி.
முதல் துரோகி அவர்தான். தன்னை முதல்வராக்கிய சசிகலா அம்மாவையே கட்சியை விட்டு நீக்கி தன்னை ஆட்சியை மீண்டும் நிலைநிறுத்த செய்த ஓபிஎஸ்ஐயும் கட்சியை விட்டு நீக்கிய அந்த துரோகி மோடி வந்து முதல் துரோகியை கட்டிப்பிடிக்கிறார். அடுத்த துரோகி யார் தெரியுமா? டிடிவி தினகரன். அவர் வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு துரோகம் செய்ததால் 10 ஆண்டுகள் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட இரண்டாவது துரோகியே மோடி கட்டிப்பிடிக்கிறார். மூணாவது கட்டிப்பிடித்தவர் யார் என்றால் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். தன்னை வளர்த்து ஆளாக்கி தான் எந்த பொறுப்பிலும் இல்லாமல் தன் மகனை மத்திய அமைச்சராக்கிய ஐயா ராமதாஸ் ஐயாவுக்கு துரோகம் செய்த அடுத்த துரோகி அன்புமணி ராமதாஸை கட்டிப்பிடிக்கிறார் நரேந்திர மோடி. அதற்கடுத்து GK Vasan, GK Moopanar அவர்கள் அதிமுக கூட்டணி வைக்கக்கூடாது என்றும் பாஜகங்கிற கட்சியை வளரவிடக்கூடாது என்பதற்காக தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற கட்சியை உருவாக்கினார் GK Moopanar. ஆனால் அந்த அதிமுகவுடனும் பாஜகவுடனும் கூட்டணி அமைத்து தன் தந்தை GK மூப்பனாருக்கே துரோகம் செய்த GK வாசனை கட்டி பிடிக்கிறார். அதனால் தான் NDA என்பதற்கு நேஷனல் டிசீவர்ஸ் அலையன்ஸ், அதாவது தேசிய துரோகிகளின் கூட்டத்தை முறியடித்து நமது அற்புதமான கொள்கை கூட்டணியை உருவாக்கி இருக்கக்கூடிய நம் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் 2026இல் மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்கும் வரை நானும் என் தம்பி சிவசங்கர் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து தொண்டர்களும் ஓயமாட்டோம். 200 தொகுதிகளில் வெற்றி பெறும் வரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடைசி தொண்டன் வரை உழைப்பான் உழைப்பான் என்று சொல்லி மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உதய சூரியனை தமிழகத்தில் உதிக்க வைத்து நம் தளபதி மு க.